என்ற பேர் வந்து ரோசி என்ற கணவர் வந்து மிகவும் சுகஹீனமாக ஒரு மாதமாக இருந்தவர் அது நடக்க இல்லாது நடந்து கொண்டு போனால் அப்படியே தலை சுற்றி கிழ சத்தி அப்படியே இருந்து கொண்டே இருந்தது எங்களுக்கு என்ன செய்கிறன்னு தெரியல அப்போ நாங்கள் டாக்டர்கிட்ட கொண்டு காட்டினாங்க காட்டு அப்போ டாக்டர் சொன்னார் இவருக்கு வந்து பின் முதுகு பக்கம் போகிற ஒரு நிரம்பு வந்து வளைஞ்சிருக்குன்னு சொல்லி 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 இருந்தவர்கள் பிறகு இன்னொரு டாக்டர்கிட்ட காட்டாக சொன்னார் மூளைக்கு போற ஒரு நரம்பு வந்து இதன்று இருக்கு மண்டையை பிளந்து தான் நாங்கள் அந்த நரம்பை சரி செய்யணும் மற்றது நீங்க வந்து ஒரு மருந்து எடுக்கணும் நீங்க ஆயுள் முழுக்க இந்த மருந்து பாவிக்கணும்னு சொல்லி சொல்லி இருந்தது அப்ப எங்களுக்கு என்ன செய்யுறன்னு தெரியல அப்போ நான் தச்சியெல்லாம் ஜோம் பண்ணிவிட்டு நான் இதுக்குள்ளே எல்லாம் பார்த்து கொண்டுருக்கேக்க பாசிட்ட இதை நான் நான் அப்போ அவங்களோட நல்ல ஜபங்களை நான் அப்போ அந்த ஜபங்களையும் போட்டு ஜோம் பண்ணி கொண்டிருந்தேனா அப்புறம் நான் உங்களோடய வாட்ஸ்அப்புக்கு பார்த்துட்டு வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் போட்டிருந்தேன் நான் பஸ்ட்டு ப்ரே பண்ணுங்க இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நான் அப்போ பஸ்ட் எனக்கு உடனே பதில் போட்டிருந்தார் சோர்ந்து சோந்து போகாதீங்க நான் ஜெவம் பண்ணுறேன் ஆண்டவர் உங்களுக்கு அற்புதத்தை செய்துட்டார் செய்வார் கட்டாயம்னு சொல்லி அவர் ஜெவம் பண்ணி அடுத்த நாளே ஆண்டவர் வந்து அவருக்கு அந்த இதுல இருந்து ஒரு பரிபூர்ண சோத்தை கொடுத்தார் எங்களுக்கே ஆச்சரியமா இருந்தது ஆண்டவற்ற வல்லமையை பாசங்களுக்கு நேரம் எடுத்து ஜெவம் பண்ணி இருந்தா அந்த ஜபத்தை ஆண்டவர் கேட்டார் கேட்டு இப்போ ஒன்றுமே இல்லை அது என்னண்டு எப்படி போச்சுன்றே தெரியல அந்த அந்த இருந்த இடமே இல்லாம போயிட்டது எங்களுக்கு எல்லாம் சரியான சந்தோஷம் ஆண்டவருக்கு கோடி நன்றி எங்களுக்காக பிரே பண்ண பாசருக்கும் நன்றி கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன் பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனில் தேவன் நிலைத்திருக்கிறார் அவனும் தேவனில் நிலைத்திருக்கிறான் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே கிறிஸ்துவ வாழ்க்கையில் அறிக்கையிடுவது என்பது மிகவும் அவசியம் இயேசுவானவரே தேவன் என்று அறிக்கையிடும்போதுதான் ரட்சிப்பையே நாம் பெற்றுக்கொள்ள முடியும் அது மட்டுமல்ல அந்த அறிக்கையிலே நாம் நிலைத்திருக்க வேண்டியது மிக மிக அவசியம் முடிவு பரியந்தம் நிலைத்து நிற்கிறவனே ரட்சிக்கப்படுவான் என்று வேதம் சொல்லுகிறது பிரியமானவர்களே அறிக்கை என்று சொல்லும்போது அதில் மூன்று வகையான அறிக்கைகளை நாம் காண முடியும் முதலாவது பாவ அறிக்கை பழையற்பாட்டிலே தங்கள் பாவங்களுக்காக ஆட்டுக்குட்டியை நிவாரண பலியாக கொண்டு வந்து தங்கள் கைகளை அந்த ஆட்டின் மேல் வைத்து பாவ அறிக்கை செய்தார்கள் வேதம் சொல்லுகிறது நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார் தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான் அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் வருவான் பிரியமானவர்களை ஒரு முறை பாவங்களை அறிக்கையிட்டு ரட்சிப்பை பெற்ற பின்பு திரும்ப திரும்ப பாவத்தில் விழுந்து கொண்டு ஒவ்வொரு வாரமும் நாங்கள் செய்யத்தக்கவைகளை நாங்கள் செய்யத்தக்கவைகளை செய்யாமல் செய்ய தகாதவைகளை செய்து வந்தோம் எங்களுக்கு சுகமே இல்லை என்று சிலர் அறிக்கை செய்து கொண்டே இருக்கிறார்கள் எந்தைக்கு இவர்கள் சுகம் பெறுவது எந்தைக்கு செய்யத்தக்கவைகளை செய்வது இரண்டாவது ஒரு அறிக்கை உண்டு அது விசுவாச அறிக்கை நாம் நம்முடைய நம்பிக்கையை விசுவாசத்தோடு அறிக்கை செய்ய வேண்டும் வாக்கு தத்தங்களை அறிக்கை செய்ய வேண்டும் அப்போ பவுல் நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன் நான் அவரிடத்தில் அவர் வரைக்கும் என்று நிச்சயத்தும் இருக்கிறேன் என்றார் பிரியமானவர்களே யோபுவும் கூட தன்னுடைய விசுவாசத்தை அறிக்கையிடும் போது என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன் என்று அறிக்கையிட்டார் மூன்றாவது ஒரு அறிக்கை உண்டு அந்த அறிக்கைதான் கர்த்தரிலே நம்மை நிலைத்திருக்க செய்யும் அறிக்கை இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று அறிக்கை பண்ணும் அறிக்கையே அந்த அறிக்கை ஒரு நாள் பேதுரு இயேசுவை பார்த்து நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று அறிக்கை செய்தார் அவர் அப்படி அறிக்கை செய்ததைக் கண்ட இயேசு மனம் மகிழ்ந்தார் புரியமானவர்களே கிறிஸ்துவின் நாமத்தை குறித்து அறிக்கை பண்ண ஒருபோதும் நாம் வெட்கப்படக்கூடாது இயேசுவே கிறிஸ்து அவரே ரட்சகர் என்று அறிக்கை பண்ண வேண்டும் அப்பொழுது நீங்கள் கர்த்தரிலே நிலை திருப்பீர்கள் முழங்கால் யாவும் எனக்கு முன்பாக முடங்கும் தேவனை அறிக்கை பண்ணும் என்று என் ஜீவனை கொண்டு உரைக்கிறேன் என்று ரோமர் பதினான்கு பதினொன்றில் நாம் வாசிக்கிறோம் நாம் பிரியமானவர்களே நாம் அறிக்கை செய்ய நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் கிறிஸ்து ஏசுவை நாம் அறிக்கை பண்ண வேண்டும் அவர் தேவனுடைய குமாரன் நமக்காக அனுப்பப்பட்டவர் நம்முடைய பாவங்களை மீட்கும்படி நம்முடைய சாபங்களை நம்மை விட்டு விளக்கும்படி நம்முடைய நோய்களை நம்முடைய தரித்திரங்களை நம்மை விட்டு விளக்கும்படி எனக்காக நமக்காக இறங்கி வந்த தேவன் பிதாவாகிய தேவன் தன் மடியில் இருந்த ஒரே பேரான சொந்த குமாரனை தந்தார் என்று நாம் விசுவாசித்து அதை அறிக்கை பண்ண வேண்டுமா நாம் அப்படி அறிக்கை செய்கிற பொழுது நிச்சயமாகவே பரலோகம் சந்தோஷப்படுகிறது தேவன் நம்மை கனப்படுத்துவார் என்றும் வேதம் சொல்லுகிறது ஒருவன் என்னை இந்த பூமியிலே கனப்படுத்துவான் என்று சொன்னால் பிதாவானவர் அவனை கனப்படுத்துவாரா செபிக்கலாமா எங்கள் அன்பின் பரலோகத்தகப்பனே இந்த காலை வேலைக்காக உமக்கு நன்றி சுவாமி ஒருவரும் ஒளியில் வாசம் செய்கிறவர் மனுஷரில் யாரும் கண்டிராதவரும் கண்டிராத உயர்ந்தவரே உங்க நாமத்தை அறிக்கை பண்ணுகிற எந்த இடத்திலும் எந்த ஸ்தானத்திலும் இறங்கி வந்து ஆசீர்வதிக்கிறவர் உங்க நாமத்தை உச்சரிக்கிற எந்த ஸ்தானத்திலும் இறங்கி வந்து அவர்களை ஆசிர்வதிக்கவே ஆசிர்வதிக்கிறவர் அமராஜா உம்முடைய நாமம் மகா பெரியது நாமம் வல்லமை உள்ளது நாமம் அப்பா அது சமாதானத்தை உன்னுடைய நாமம் எங்களை சுகப்படுத்துகிறது உங்களுடைய நாமம் பரலோகத்தில் எங்களுக்கு இடத்தை ஆயத்தப்படுத்துகிறது உன்னுடைய நாமம் எங்களுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறது உன்னதமானவரே உமக்கு நன்றி உமை போல ஒரு தேவன் இல்லை உயர்ந்தவரே உமக்கு நன்றி யூதராஜ சிங்கமே இந்த காலவேளையில் உமக்காக நன்றி அவங்க நாம மகிமைப்படுவதாக அல்பாவும் ஆனவர் ஆதியும் அந்தமும் ஆனவர் இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவரும் ஆகிய சர்வ உள்ள தேவன் நீரே முந்தினவர் நீரே பிந்தினவர் நீரே உயிருள்ள தேவன் ஏழு குத்து விளக்குகள் மத்தியில அப்பா நிலையங்கி தரித்திருந்து ஏழு குத்து விளக்குகள் மத்தியில் உலாவுகிறவர் மூப்பர்கள் அமர் ஓயாமல் பரிசுத்தர் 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 என்று நீர் உண்மையுள்ளவர் சத்தியம் நிறைந்தவர் எங்களுக்காக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவர் எப்பொழுதும் அடிக்கப்பட்ட வண்ணமாக இருக்கிற ஆட்டுக்குட்டியானவர் உலகத்தின் ஆண்டவர் உலகத் முதல் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவர் தேவனுடைய வார்த்தை என்னும் நாமம் கொண்டவர் நீரை தாவிதின் சந்ததியைப்பான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆமென் எனப்பட்டகு. ஹalleluya. இந்த காலை வேளையிலும் स्वामी, விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு அப்பாஇதில் இணைந்து ஜெபிக்கிறேன். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒரு தெய்வீக பிரசன்னம் இந்த காலை வேளிலே மூடட்டுமா அப்பா. Thank you Holy Spirit. உயிரந்தவரே, கரம் இந்த காலை வேளிலே பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டுமா அப்பா. பக்தன் சொல்கிறான் கர்த்தர் எப்பொழுதும் எனக்கு முன்பாக நான் wait இருக்கிறேன் அவர் என் வலதுபாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் ஆசீகப்படுவது நீதிமான் என்றென்னைக்கு அசைக்கப்படுவதில்லை துன்மார்க்கன் பூமியில் வசிப்பதில்லை அவன் இருதயம் ஊறியாய் இருக்கும் நீதிமானுடைய இருதயம் ஊறியாய் இருக்கும் அவன் தன் சத்துருக்களில் சரி கட்டிதலை காணும் அவன் பயப்படாது இருப்பான் வேதம் சொல்லுகிறது கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு அவர் உன்னை ஆதரிப்பார் நீதிமானை ஒருபோதும் தள்ளடப்பட்ட நித்திய ஆசீர்வாதங்கள் இதை கேட்டுக் ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் தங்கட்டும் சுவாமி என்னக்கும் நம்புங்கள் அவரையே நம்புங்கள் கர்த்தராகிய கர்த்தராகியா நித்திய கண்மலையா இருக்கிறார் தேங்க் யூ சீஸ் தஸ் சுழல்காற்று கடந்து போவது போல துன்மார்க்கன் உங்களை விட்டு கடந்து போவான் ஆனால் நீதிமானவன் நித்திய அஸ்திவாரம் உள்ளவன் தேங்க் யூ சீஸ் திஸ் அப்பா உங்க கருவை அதிகம் அதிகமாக இந்த காலை வேளையில ஊற்றப்படட்டும் அப்பா நித்தமும் புதிய கிருவையை தந்து எங்களை ஆசிர்வதிக்கும் தேவன் அப்பா நீ விதைக்கிறவனுக்கு விதையை கொடுக்கிறவன் ஹாலே லூயா தேங்க் விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறது எப்படியோ அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கிறது வார்த்தையை அனுப்பி சுகமாக்கும் தெய்வமே இந்த காலை வேளையிலும் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் சுகப்படணும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் அப்பா ஒரு புதிய பலத்துக்குள் வரணும் பிள்ளைகளுக்கு என் ஆண்டவர் நீர் பலத்தை கொடுக்கணும் சத்துவம் இல்லாதவர்களுக்கு சத்துவத்தை கொடுக்கணும் அப்பா குப்பையிலிருந்து உயர்த்துகிற என் ஆண்டவர் அப்பா நீ அவர்களை ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் அமர பண்ணுகிறவர் சர்வ வல்லமையுள்ள தேவன் நாங்கள் ஆராதிக்கிற தேவன் மிக பெரியவர் அவர் வாக்கு பண்ணினதை நீர் ஒருவரே சொன்னதை செய்கிறவர் வாக்கினால் சொல்லுகிறதை கரத்தினால் அப்பா என் எந்தேவனுடைய கரம் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயத்தின் தொடட்டும் அப்பா நொருங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயங்களை புறக்கணியாத ஆண்டவர் அப்பா நீங்க நொருங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமா இருக்கிறார் நரங்குண்ட ஆவி உள்ளவர்களை அவர் லட்சிக்கிறாரா உடைந்து போய் இருக்கிறீர்களா இந்த உங்கள் வாழ்க்கையில் என் தேவன் அற்புதத்தை இந்த காலை உன்னதரை நோக்கி பாருங்கள் உங்கள் கரங்களை உயர்த்தி சொல்லுங்கள் ஆண்டவரே இயேசுவே நான் நொறுக்கப்பட்டு இருக்கிறேன் உடைக்கப்பட்டு இருக்கிறேன் அப்பா ஆனாலும் என்னை நீர் இந்த காலை வேலையில பலப்படுத்தும் உங்க பலத்தால இடைக்கட்டும் உங்களுடைய சத்துவத்தால என்னை நிரப்பும் உங்க பலத்தால் என்ன நிரப்பும் அப்பா உங்க கிருபை அதிகமா தாங்க டேடி அமராஜே சுவை என்னை தேற்றும் தேற்றர வாளனாகி அந்த பரிசுத்த ஆவியை இன்னும் அதிகமாக எனக்கு ஊற்றும் கேட்கிற பொழுது நிச்சயமாக நீங்க பெற்றுக்கொள்வீர்களா வேதம் அதைத்தான் நமக்கு வாக்கு பண்ணி இருக்கிறது கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்வான் அவரிடத்தில் நாம் கேட்கிற பொழுது நாம் எதை கேட்டாலும் அவர் தருவாராம் உன்னதமானவரே உமக்கு நன்றி உயர்ந்தவரே உமக்கு நன்றி அப்பா சர்வ வல்லமை உள்ளவரேக்காக நன்றி கூப்பிடுகிற யாவருக்கும் சமீபமா இருக்கிற என் தேவன் அப்பா கர்த்தரை நம்புகிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும் நீதிமான்களோ கர்த்தருக்குள் மகிழ்ந்து கழிகூறுங்கள் செம்மையான இருதயம் உள்ளவர்களே நீங்கள் எல்லோரும் ஆனந்தம் முழக்கமிடுங்கள் காரணம் கர்த்தர் உங்களை தம் கிருபையால் இந்த காலை வேளையில் அவர் நிரப்ப போகிறார் தேங்க்யூ ஜீசஸ் தேங்க்யூ ஜீசஸ் உண்மை நோக்கி ஆபத்தில் இருக்கிற பக்தி உள்ள மனுஷன் விண்ணப்பம் செய்கிற பொழுது காலை லூய வேதம் சொல்லுகிறது எவ்வளவு பெரிய ஜலப்பிரவாகம் வந்தாலும் அது அவனை அணுகாதான் தேங்க்யூ ஜீசஸ் காரணம் நீர் அவனுக்கு மறைவிடமாயிருக்கிறப்பா யசுவே எல்லா இக்கட்டுக்கும் விலக்கி காத்து பாடல்களை என்னை சூழ்ந்து நீர் செய்வீர் என்று பக்தன் சொல்லுது தங்க நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன் உன்மேல் என் கண்களை வைத்து உனக்கு நான் ஆலோசனை சொல்லுவேன் ஏன் கவலைப்படுகிறேன் ஆலோசனை சொல்லும் கர்த்தர் நமக்கு உண்ட

உனக்கு ஆலோசனை கொடுப்பேன் நான் ஆலோசனை பெரியவரே என்னிடத்து நன்றி நித்தமும் நித்தம் எங்களை நடத்துகிற இந்த காலை வேளையிலும் கண்ணீரோடு உண்மை நோக்கி பார்க்கிற பிள்ளைகளுக்கும் என் ஆண்டவனின் விடுதலை கொடுக்கணும் அப்பா கர்த்தர் உங்கள் முகத்தில் உள்ள கண்ணீரை எல்லாம் துடைப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே அமராஜா நொருங்குண்டம் நறுங்குண்டதும் இருதய புறக்கணியாதை நாண்டவரே இந்த காலை வேலுமாப்பா கண்ணீரோடு நிக்கிற பிள்ளைகளை நீர் பாருமாப்பா என்னென்ன விண்ணப்பத்தோடு இந்த நேரத்திலும் நோக்கி பார்ப்பார்களோ அவர்களுடைய முகங்களை நாண்டவன் நீர் பிரகாசிக்க செய்வீர் அவர்களை வெக்கப்பட்டு போக விடவே மாட்டேன் புதிய வழிகளை நீர் திறப்பீர் ராஜா புதிய வழிகளை துரப்பீர் ராஜா வைராக்கியம் கொண்டு செய்யக்கூடிய தேவன் என்ன உங்களுடைய பிள்ளைகளுக்காக நீர் அதை செய்வீர் தன் மடியில் இருந்த சொந்த குமாரனையே நீர் எங்களுக்காக தந்திருக்கிறீர் அமராஜை சப்பா சொந்த குமாரனையே நீர் எங்களுக்கு தருவீர் என்று சொன்னால் மற்ற எல்லாவற்றையும் அறளாது எப்படி என்று வேதமே மிக தெளிவாக சொல்லி இருக்கிறது ஆக நாங்கள் பயப்படும் தேங்க்யூ ஜீசஸ் என் கண்ணீரை உம்முடைய துருத்தில் வையும் என்று பக்தன் சொல்லுகிறான் அவைகள் உடைய கணக்கில் அல்லவா இருக்கிறது நான் உண்மை நோக்கி கூப்பிடும் நாளில் என் சத்துருக்கள் பின்னிட்டு திரும்புவார்கள் தேவன் என் பட்சத்தில் இருக்கிறார் என்பதை நான்

சோதனையிலிருந்து தப்பி போகும் போக்கை உண்டாக்குகிற அற்புதமான தேவன் நீங்க எங்களை உருவாக்கும் கருத்து தேவனை நம்பி இருக்கிறேன் நான் பயப்படேன் என்று பக்தன் சொல்லுகிறேன் மனுஷன் எனக்கு என்ன செய்வான் மனுஷர்களை கொடுத்த பயங்கள் இந்த காலை வேலையில பிள்ளைகளை விட்டு விலகி போகட்டுமா காலையில் விக்கிரங்கள் கடந்து போகப்பட்டு உமது செட்டைகளின் நிழலிலே நான் வந்து அடைவேன் எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற தேவனாகி உன்னதமான தேவனை நோக்கி நான் கூப்பிடுவேன் என்னை விழுங்க பார்க்கிறவன் என்னை நிந்திக்கையில் அவர் பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி என்னை ரட்சிப்பார் தேவன் தமது கிருவையும் தமது சத்தியத்தையும் அனுப்புவார் அயன் ஆத்துமா சிங்கங்களில் நடுவில் இருந்தாலும் என்னை அதன் கைகளில் இருந்து என்னை விலைக்கு பாதுகாப்பார் அவர் சர்வ உள்ள தேவன் அவருடைய கருவை வானபரியந்தமும் அவருடைய சத்தியம் மேகமண்டலங்கள் பரியந்தமும் எட்டுகிறதா ஒவ்வொருவரையும் என் கருத்துடைய கரம் இந்த நேரத்துல பற்றி பிடிக்கட்டும் ஒரு தெய்வீக பிரசன்னும் பரலோக பிரசன்னுமா உடைய பிள்ளைகளை மூடிக்கொள்ளட்டும் இந்த அதிகாலை வேலையில ஜபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அவர்கள் குடும்பங்களையும் சந்ததிகளையும் தேவ பிரசனம் நிறப்பட்டுமாப்பா என்னென்ன சூழ்நிலையில் இருந்தாலும் சரி எந்த சூழ்நிலைகளையும் மாற்றும் மாற்றலை கொண்டவர் எப்படிப்பட்ட போராட்டத்தில் இருந்தாலும் சரி எல்லா போராட்டத்திலும் இருந்து எங்களை விடுவிக்கிறவர் நீங்க எதையும் செய்ய என் தேவனால் கூடும் நாங்கள் விசுவாசிக்கிறோம் அப்பா விசுவாசத்தினால் நீதிமன்ற பிழைப்பார் இந்த ஜபத்தை கேட்டுக்கொண்டு விசுவாசத்தோடு அப்பா என் இயேசு அற்புதம் செய்வார் நிச்சயமாகவே நான் வெற்றியை காண்பேன் என்று யாரெல்லாம் இந்த நேரத்தில் அப்பா என்னோடு இணைந்து ஜபிக்கிறார்களோ அல்ல அவர்கள் வெற்றியை காண்பார்கள் அப்பா நாங்கள் ஆராதிக்கிற தேவனின் தோல் நாங்கள் ஆராதிக்கிற தேவம் வெற்றி சிறந்தவர் வெற்றி மரணத்திற்கும் பாதாளத்துக்கும் உரிய மூன்றாம் உயிர் தொழுந்தவர் இன்றும் உயிரோடு இருக்கிறவர் ஆளில் லோய எங்களுக்கு நீதி செய்கிறவர் எங்களுக்கு நியாயம் செய்கிறவர் எங்களை நல் வழிகளில் நடத்துகிற ஒரு உன்னதமான தெய்வம் உண்டு இயேசுவின் நாமத்தில் இந்த காலை வேளையில் அப்பா ஒவ்வொருவருக்கும் சரியத்தில் நல்ல பலனும் ஆரோக்கியமும் சுகமும் உண்டாகட்டும் பயத்தின் ஆவிகள் விலகி போகட்டும் பயமுறுத்துகிற பிசாசுகள் விலகி போகட்டும் அப்பா பிள்ளைகளை வேதனைப்படுத்துற சத்ருடைய கிரியைகள் இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் அப்பா கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் விட்டு விலகட்டும் அசுத்தாவிகள் விலகி ஓடட்டும் சபிக்கப்பட்ட பிசாசுகள் சபிக்கப்பட்ட பிசாசுகள் பிள்ளைகளை தொடக்கூடாது கரம் இப்பொழுது ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடட்டும் ஒவ்வொரு வீடுகளுக்கும் இறங்கி கொண்டிருக்கிறது என்னோடு ஜபிக்கிற இந்த நேரத்தில் அப்பா இது ஒவ்வொரு பிள்ளைகளையும் சூழ்ந்து நிற்கிறேன் தெய்வ தூதர்கள் பிள்ளைகள் மத்தியில உலாவட்டும் அப்பா உங்களுடைய பலத்த கரம் சுகமளிக்கும் வல்லமே உள்ள கரம் இந்த நேரத்தில் இறங்கட்டும் எந்தெந்த பலவீனத்தில் பிள்ளைகள் காணப்பட்டாலும் இப்பொழுதே என் கருத்து கரம் ஒவ்வொருவரும் தொடட்டும் என் கிறிஸ்து கிறிஸ்துள்ள கரங்கள் தொட்டு சுகமாக்கட்டும் அப்பா எந்த வியாதியா இருந்தாலும் சரி இப்பொழுது அற்புத சுகம் உண்டாகட்டும் இப்பொழுது இயேசுவே உள்ளத்திலிருந்து யாரெல்லாம் நோக்கி பார்த்து ஆண்டவரே என்னை குணமாக்கும் என்னை சுகப்படுத்தும் நான் சுகமாவேன் உங்க தழும்புகளால் சுகமாவேன் என்று யாரெல்லாம் இந்த நேரத்துல அப்பாவை நோக்கி பார்க்கிறார்களோ எந்த வியாதியில இருந்தாலும் சரி எப்படிப்பட்ட படுக்கை விட்டு அவர்கள் இருந்திருப்பார்கள் இயேசுவின் நாமத்தினாலும் ஆளே நடக்க முடியாத கால்களுக்குள்ள ஜீவன் இறங்கும் பேச முடியாத வாய்கள் பேசும் பார்க்க முடியாத கண்கள் தெளிவாய் பார்க்கும் பூமையன் பேசுவான் செவிடன் கேட்பான் முடவன் எழுந்து நடப்பான் மறித்தவன் உயிரோட எழும்புவான் இந்த வார்த்தையை கேட்கிற யாராக இருந்தாலும் சரி என் தேவாவியானவர் உங்கள் மேல் அசைவாடுவார் இந்த நேரத்தில் நான் ஜெபிக்கிற வேளையிலே நிச்சயமாகவே நான் விசுவாசிக்கிறேன் வார்த்தை புறப்பட்டு வந்து உங்களை சுகமாக்கும் உங்கள் சூழ்நிலைகளை மாற்றும் உங்கள் தடைகளை அது உடைக்கும் பிசாசுகளை துரத்தும் ஜீவனுள்ள வார்த்தையை நான் பேசிக் கொண்டிருக்கிறேன் கிறிஸ்துயே கிறிஸ்துவுக்கு முன்பதாக நிற்கிற நான் கிறிஸ்து ஏசுவையே தரிசிக்கிற நான் அவருக்காக எதையும் செய்ய துணிந்த அப்பா உம்முடைய மகனை கொண்டு நீர் செய்யற காரியங்கள் மிகப்பெரியதாக இருக்கும் கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் நீர் தொடுவீராக சுவாமி அப்பா உன்னதமானவரே மகத்துவம் உள்ள தேவனே சர்வ வல்லமை உள்ளவரே ஆலை கட்டி அணைக்கிறவரப்பாங்க முத்தம் கொடுக்கிறவர் சுவாமி ஒருவரையும் விட மாட்டீங்க எப்பாவங்கள் இருந்தாலும் பிள்ளைகளை கழுவி மீண்டும் தன் குழந்தையை போல தூக்கி சுமக்கும் அப்பா நீங்க பிள்ளைகளை கரை சேர்ப்பு சோர்ந்து போயிருக்கிற பிள்ளைகளுக்கு விடுதலை உண்டாகட்டும் பிசாசின் கட்டில் இருக்கிறவர்களுக்கு இப்பொழுது இந்த காலை விளையிலும் விடுதலை சபிக்கப்பட்ட அச்சனை ஆவிகளும் வெளியேறட்டும் அப்பா லூயா விக்ரக ஆவிகள் குறி சொல்லும் ஆவிகள் இன்னும் அப்பா பில்லிசுனி ஆவிகள் ஏவல் பிசாசி எந்த இருந்தாலும் சரி எப்படிப்பட்ட இருளின் ஆதிக்கங்களாக இருந்தாலும் சரி ஒருவரையும் தொடுவதற்கு நான் அனுமதி கொடுப்பதில்லை நான் கேன்சல் கேன்சல் பண்றேன் பண்றேன் எல்லா பிள்ளையோட பிள்ளைகளும் எல்லாம் விலகி போகட்டும் குடும்பத்தை விட்டு எல்லாம் விலகி போகட்டும் வார்த்தையை கேட்கிற பொழுது ஜீவனாக அது புறப்பட்டு இயேசுவின் நாமத்துல உள்ள வார்த்தை என்கிற பட்டயம் பிசாசுகளை துரத்தட்டும் தேவன் இந்து உயிரோடு இருக்கிறார் அவர் ஜீவன் உள்ள அப்பா நீர் ஜீவன் உள்ளவருக்கெல்லாம் தேவனாக இருக்கிறேன் என் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அமராஜா தூர தேசத்திலிருந்து கேட்டுக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக நான் வெளி தேசங்களில் இருக்கிற பிள்ளைகளுக்காக நான் தங்கள் ஏழ்மை நிமித்தமாக வேலை செய்து கொண்டிருக்கிறேன் ஒவ்வொருக்காக நான் திக்க அனாதைகளும் விசாரிக்கிற ஒரே ஆண்டவரை நான் ஆண்டவராக சொன்னீர் மாத்திரமே ஒருவரையும் கைவிட மாட்டீங்கப்பா அப்பா தனிமையா ஒருவரையும் நீர் விட்டுக் கொடுக்கவே மாட்டீங்க ஒருவரையும் தனிமையா இருக்க விடவே மாட்டீங்க நான் தனிமையா இருக்கிறேன் எனக்கென்று யாருமே இல்லை என்று சொல்லுகிறவர்களா பயப்படாதீர்கள் கூட இருக்கிறார் நான் உன்னை விட்டு விலகவே மாட்டேன் என்று சொன்னவர் வாக்கு பண்ணினவர் எல்லா சூழ்நிலைகளிலும் உங்கள் கூட இருந்து உங்களை வழி நடத்துகிறவர் செம்மையான உங்களை தப்புவிக்கிறவர் சத்துருவின் உங்களை விடுதலையாக்குகிறவர் ராஜா ஜெபிக்கிற இந்த வேலையில எந்த சூழ்நிலையில் பிள்ளைகள் நெருக்கப்பட்டாலும் சரி ஆண்டவனை விடுவிப்பேன் உன்னதமான தெய்வமே பிள்ளைகளின் கண்ணீரை காண்கிறவர் அப்பா லூயா யேசுவேமக்க நன்றி நல்லவர் அப்பா நீங்க நல்லவர் சுவாமி இந்த காலை வேலையில மீண்டுமாய் இதை கேட்கிற ஒவ்வொருவரும் நான் பெயர் பெயராய் ஆசிர்வதிக்கிறேன் இந்த நாள் ஆசிர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும் சமாதானம் நிறைந்த நாட்களாக இருக்கட்டும் இந்த நாள் அப்பாவுடைய பிள்ளைகளுக்கு ஜெயம் எடுக்கிற நாட்களாக இருக்கட்டும் வெற்றியை காண்கிற நாட்களாக இருக்கட்டும் இந்த காலை வேலை எத்தனை பேர் இந்த ஜபத்தில் இணைந்திருந்தாலும் சரி அத்தனை பேரும் அற்புதங்களை பெற்றுக்கொள்ளும் நேரமாகவும் இது மாறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே காலை லூயா சரியத்துல காணக்கூடிய வழிகள்